இன்று பலரும் நம்ம பார்க்கலாங்க, தொழுகை என்று வந்துவிட்டாலே ஃபிக்ஹு தாஹிரை தான் அவங்க அதிகமாக கவனம் செலுத்துகிறாங்க. ஃபிக்ஹுல் பாத்தினா அவங்க கவனிக்கிறது இல்லை. எப்படி விரல் அசைக்கணும், எப்படி கை கட்டணும், எத்தனை முறை வந்து நம்ம தஸ்பீ செய்யணும், இதைத்தான் சொல்லி கொடுக்குறாங்களே தவிர ஃபிக்ஹுல் பாத்தின் உள்ரங்கமான சட்டங்கள், தொழுகையான உள்ரங்கமான சட்டங்கள், இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஆனால் பலரும் இதை வகுப்புகளாக எடுப்பதில்லை. ரொம்ப கவலைக்குரிய ஒரு விஷயம். ஃபிக்ஹுல் பாத்தின் ஒருத்தவர் சரியாக பேணவில்லை என்றால் அவரோட தொழுகையை கூட ஃபசாத் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சரி, ஃபிக்ஹுல் பாத்தின் என்றால் என்ன என்பதை நம்ம நம்ம சுரு சுருக்கமாக பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். எப்படி கையை அசைக்கணும், விரல் அசைக்கணும், எப்படி தக்பீர் சொல்லணும் என்றெல்லாம் முக்கியமானதான், இல்லை என்று சொல்லவில்லை. அதே நேரத்தில் இந்த உள்ளார்ந்த ஃபிக்குகை சட்டங்களை ஒருவர் பேணி பாதுகாக்க வேண்டும். எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் சொல்லணும்னா இஹ்லாஸ் இருக்கணும். நம்மளோட தொழுகையில இஹ்லாஸ் இருக்கணும். நம்ம நியத் சுத்தமாக இருக்கணும். அது அல்லாஹ்வுக்காக மட்டுமே நாம் தொழணும், தொழுகிறேன் என்ற நியத் இருக்கணும். மக்களுக்காக தொழுவது, புகழுக்காக தொழுவது, மதிப்புக்காக இமேஜுக்காக தொழுவது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. இன்னைக்கு பலர் பார்க்கலாம் இல்லைங்களா, யாராவது பார்த்தா தான் என்ன செய்வாங்க, நல்லா உழுந்து உழுந்து சஜ்தா செய்வாங்க, நீண்ட நேரம் நீட்டிப்பாங்க சஜ்தாவை. தொழுத பின் என்ன செய்வாங்க, அந்த ஒரு பணிவு அவங்க கிட்டே இருக்காது, ஒரு அகங்காரம் இருக்கும். மக்கள் பார்த்தாங்கன்னா அவர் தவற விட்ட விஷயத்தை பற்றி நினைச்சு வெக்கப்படுவார். ஆனால் மக்கள் பார்க்கலன்னா அதை பற்றி கண்டுகொள்ளவே மாட்டார். அது அல்லாஹ் அதை பார்த்திருக்கிறானே என்ற கவலை அவருக்கு ஒருபோதும் இருக்காது. ஸோ வந்து இன்னைக்கு தொழுகை தொழுதுட்டு அதை வந்து சமூக வலைதளங்களில் அதை பகிர்வது, ஸ்னாப்ஷாட் இன்ஸ்டா மூலியமாக நான் நமாஸ் பண்ணுறேன், எப்படி பண்ணுறேன் போகிறேங்க என்று காட்டுவது, இதெல்லாம் மிக தவறான ஒரு விஷயம். ஸோ தக்பீருக்கு முன் மனசில் நம்ம வைக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன என்றால், யா அல்லாஹ் நீ தான் எனக்கு முக்கியம், அல்லாஹ் அக்பர், நீ தான் பெரியவன், இந்த உலகத்தில் வேற எதுவுமே எனக்கு பெரிதில்லை, என்னுடைய வியாபாரமோ என்னுடைய குடும்பமோ எதுவுமே பெரிது அல்ல என்று தக்பீர் கட்ட வேண்டும். நீ தான் என்று எனக்கு முக்கியம் என்ற நியத்தை அவங்க கிட்ட இருக்கணும். அப்போ தான் தொழும்போது அவங்களுக்கு வியாபார வியாபாரத்தில் நினப்பு இருக்காது. நிறைய பேர் இங்கே தொழுவுறது, ஆனால் மனசு இருக்கிறது ஃபுல்லாக வியாபாரத்தில், என்னாச்சுன்னு தெரியலையே, கல்லால் விட்டுட்டு வந்தனே, அவங்க எங்கே வியாபாரம் பண்ணானா இல்லையா என்று எத்தனை பேர் இப்படி நினைக்கிறாங்க பாருங்க. அடுத்தது ஹுஷு. இது வந்து கல்வியினால் வரக்கூடிய ஒரு அச்சம் என்று சொல்லலாம். பொதுவாக இந்த ஹுஷு, இந்த அச்சத்தை வந்து எங்கே பார்க்கலாம்னா தொழுகையில் நம்ம பார்க்கலாம். ஒரு மன அமைதி, ஒரு கவனம், சார் உடலும் மனமும் அமைதியாக தொழுவது, இதுதான் ஹுஷு என்பது. நீ நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா, ஸ்மார்ட் வாட்சை பார்த்துக்கிட்டே என்ன செய்வார், தொழுகை தொழுது கொண்டு இருப்பார். தொழுதுட்டு இருப்பார், மனசுல வாட்ஸ்அப் ரீல்ஸ் பார்த்த யூடியூப் தான் ஓடும் காலைல பார்த்தது. இதற்கான தீர்வு என்ன? இந்த தொழுகை தான் என்னுடைய கடைசி தொழுகை என்று நினைத்து நம்ம தொழணும். இதன் பிறகு நான் உயிரோடு இருப்பானா இல்லையா என்று தெரிந்த அந்த மாரி தொழணும். நீண்ட சஜ்தாக்களை செய்த வேண்டும். அடுத்து ஹுதூருல் கல்பு, உள்ளம் வந்து அந்த இடத்துல ஹாதிராக இருக்க வேண்டும். அந்த இடத்துல அட்டண்டன்ஸ் இருக்கணும். உள்ளம் எங்கேயோ இருக்கக்கூடாது. ஸோ உடல் மட்டுமல்ல, உள்ளமும் தொழுகையில் இருக்க வேண்டும்.
இன்றைக்கு பார்க்கலாம் இல்லைங்களா, தொழுகையில் வந்து உணவு, விளையாட்டு, வேலை, வியாபாரம் இதை பற்றி தான் பலருக்கும் சிந்தனை. எப்படா தொழுது முடிச்சுட்டு ஓடலாம், ஒரு ரன்னிங் ரேஸ் வச்சா எல்லாருமே ஃபஸ்ட்டு வருவாங்க பழகுது, யார் ஃபஸ்ட்டு பள்ளியை விட்டு வெளியே வர்றதுன்று. அந்தளவுக்கு மக்கள் மத்தியில் ஒரு சு இது அமைதித்தன்மை இல்லை, தொழுதுட்டு உட்காரணும், தஸ்பீ செய்யணும் என்று. ஸோ தொழும்போது அவங்களுடைய மனசு வேற இடத்துல இருக்குது, உடம்பு மட்டும் தான் இங்கே இருக்குது. ஸோ அல்லாஹ் அக்பர் என்று சொல்லும்போது நம்ம ஒவ்வொரு திக்ரையும் தஸ்பீக்கையும் பொருள் உணர்ந்து சொல்ல வேண்டும். அதனுடைய தாக்கம் நம்ம இடத்துல இருக்க வேண்டும். அடுத்து ததப்புருங்க, குர்ஆனை சிந்திக்க வேண்டும். குர்ஆனை ஓதுறாங்க இல்லைங்களா இமாம், இல்லை நாம ஓதுறோம் இல்லைங்களா, அப்போ குறைந்தபட்சம் அந்த பேசிக் பொருளாவது நமக்கு தெரிய வேண்டும். பெரும்பாலும் சின்ன சின்ன சூறாக்கள் தான் ஓதுவாங்க எல்லா ஐந்து வேளை தொழுகையிலும். அந்த சின்ன சின்ன சூறாக்களுடைய அர்த்தம் நமக்கு தெரிய வேண்டும். தப்சீர் தெரிஞ்சால் இன்னும் சிறப்பானது. அர்த்தம் தெரியாமல் நம்ம நின்றுட்டு இருக்கிறது எப்படின்னா, ஒரு ஏதோ ஒரு பாடல் பாடுவது போல, அது போல தான் நமாஸ் படிக்கிறதும் நமக்கு ஆயிடும் இல்லைங்களா. அர்த்தம் தெரிந்தாதான் நம்மளுடைய உள்ளம் என்னவா இருக்கும், அந்த நம்ம சிந்தனை வந்து குர்ஆன்ல இருக்கும், ததப்பூர்ல இருக்கும், இல்லை வேற ஏதாச்சும் டைம் டைம் கிளாக்கு வாட்சில் தான் இருக்கும். சூரத்துல் ஃபாத்திஹா இமாம் ஓதும்போது அதனுடைய பொருளை நாம் உணர வேண்டும். அல்லாஹ் நம்மளோடு உரையாடுகிறான், அல்லாஹ் நம்ம ஓதக்கூடியதை கேட்டு ரசிக்கிறான் என்ற அந்த எண்ணம் இருக்கணும். ருக்கு சஜ்தா செய்யும்போது துவாக்களுடைய பொருள் நமக்கு தெரியணும். குறைந்தது தஷஹுதுடைய மீனிங்காச்சும் நமக்கு தெரியணும். அடுத்து தஅதீம், அல்லாஹ்வை சிறப்பித்தல், கண்ணியப்படுத்துதல். அல்லாஹ்வின் மேன்மையை மனதில் என்ன செய்யணும், உணர்ந்து நிற்க வேண்டும். அந்த இடத்துல நம்ம தொழும்போது அது என்னமோ ஒரு ஜூம் மீட்டிங் போல் கேஷுவலாகலாம் நிற்கக்கூடாது. ஒரு கிராசரி ஷாப்பில் லைனில் நிற்போம் இல்லை, அந்த மாதிரிலாம் சுலபமாக நின்று அது மாதிரி தொழுதுட்டு முடிச்சுட்டு போகிற எண்ணம் நமக்கு இருக்கக்கூடாது. தொழுகைக்கு முன்னாடி என்ன நம்ம சொல்லணும் என்றால், நான் வந்து அல்லாஹ்வின் முன்னாடி நிற்கிறேன், உலகத்தின் மறுமையின் பேரரசனின் முன்னாடி நிற்கிறேன் என்ற அந்த எண்ணம் அதையும் இருக்க வேண்டும். அடுத்து முக்கிய விஷயம் ராஜா, அந்த எதிர்பார்ப்பு இருக்க வேண்டும், அந்த ஆசை இருக்க வேண்டும். அல்லாவிடம் மன்னிப்பு மற்றும் நன்மை நன்மையை எதிர்பார்த்து தொழ வேண்டும். அல்லாஹ் எனக்கு இதுக்கு நன்மை தருவான், என்னுடைய பாவங்களை மன்னிப்பான் என்று. ஏதோ ஒரு சலிப்பாக தொழக்கூடாது, ஒரு சோம்பேறி போல அல்லாஹ் எனக்கு மன்னிக்க மாட்டான் என்ற மனநிலையெல்லாம் இருக்கக்கூடாது. நூறு கொலை செஞ்சவங்களே அல்லாஹ் மன்னிச்சான், ஹதீஸ்களை நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா. ஸோ சஜ்தாவில் நம்மளுடைய பாவங்கள் கரைந்து விடுகின்றன என்று நினைக்க வேண்டும். அல்லாஹ் அதற்கு பாவ மன்னிப்பு கொடுப்பான் என்று நம்ப வேண்டும். அடுத்தது ஹவுஃப், அல்லாஹ்வை பற்றிய பயம், அச்சம் இருக்க வேண்டும். ஒரு மரியாதை கலந்த ஒரு பயம் நமக்கு இருக்க வேண்டும். இப்போ ஒரு நீங்கள் வேலை செய்கிறீங்க, உங்கள் பாஸ் உங்களை பார்க்குறாருன்னா எப்படி பயப்படுவீங்க, எப்படி வேலை செய்வீங்க? ஆனால் அல்லாஹ்வின் மீது அந்த பயம் இல்லை இல்லைங்களா. ஸோ வந்து அல்லாஹ் பார்க்கும் பார்க்குறானே என்ற பயமே நிறைய பேருக்கு இல்லை. ஒரு பக்கம் ஃபோன் பேட்டரி குறையுமா என்ற கவலை வர, ஆனால் ஃபஜர் தவறும்போது கவலையே இல்லை அவருக்கு. இன்னொரு பக்கம் ஹயா இருக்க வேண்டும், அல்லாவின் முன் வெக்க உணர்வு இருக்க வேண்டும். அல்லாவின் முன்னாடி நிற்கும்போது அந்த வெக்க உணர்வு உங்களை வந்து தொழுகையை சரியாக தொழுவதற்கு அதை தீண்ட வேண்டும்.
நம்மளுடைய பேரண்ட்ஸ், நம்ம ஒரு ஹராமான விஷயம் பண்ணிட்டு இருக்கோம், திடீர்னு பேரண்ட்ஸ் வராங்கன்னா நம்ம அந்த ஹராமை நிறுத்துவோமா இல்லையா? ஆனால் அல்லாஹ் பார்க்கிறானே என்பதில் வெக்கம் சிறிதளவும் இல்லை மனிதர்களுக்கு. இப்போ தொழுகையின் போது அந்த ஹயா, வெட்க உணர்வு இருக்க வேண்டும். மூக்க நோன்றது, வாயை நோன்றது, சும்மா சும்மா தாடியை நோன்றது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. அடுத்தது முஜாஹதா இருக்க வேண்டும். உள்ளார்ந்த போராட்டம் அவருக்கு இருக்கணும். தன்னை எதெல்லாம் திசை திருப்புதோ அதை எதிர்த்து மனசை கட்டுப்படுத்த வேண்டும் அவர். ஃபஸ்ட்டு ஃபோனை ஏரோப்ளேன் மோடில் போடணும். மனசில் திடீர்னு எல்லா நினைவுகளும் வந்துடும் அவருக்கு. சைத்தானோட எல்லா வசவாசம் அப்போ தான் வரும். நம்ம இடது பக்கம் துப்பிக்கொள்ள வேண்டும். சைத்தானிடமிருந்து அல்லாவிடம் பாதுகாப்பு தேட வேண்டும். சைத்தானை விட்டு என்னை பாதுகா முஜாஹதா, அந்த உள்ளார்ந்த போராட்டம் இருந்துக்கிட்டே இருக்கணும் தொழுகையில். ஃபோனை வந்து வேற ஒரு அறையிலாச்சும் வச்சிருங்க. சஜ்ஜாவுடைய இடத்தை மட்டும்தான் நம்ம பார்க்கணும் தொழும்போது. அடுத்தது துல், அந்த தாழ்மை இருக்கணும், அந்த பணிவு இருக்கணும். அல்லாவின் முன் முழுமையான தாழ்மையுடன் நம்ம நிற்க வேண்டும். இன்னைக்கு நிறைய பேர் கவுன்சிலிங்லாம் போவாங்க இல்லைங்களா? ஒரு தெரபிஸ்ட் முன்னாடி நிற்கும் போது அழுவாங்க, அப்படி இருப்பாங்க தாழ்மையோடு. ஆனால் அல்லாவின் முன்னாடி நிற்கும் போது ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரல வராது அவருக்கு. அவருடைய உள்ளம் இறுகி விட்டது. அல்லாஹ் பாதுகாக்கணும். அடுத்தது பதினோராவது விஷயம், சுக்குர் இருக்கணும். ஒரு நன்றி உணர்வு இருக்க வேண்டும். அல்லாவுக்கு நம்ம தொழுகை செய்யும் போது அல்லாஹ் நமக்கு தொழுவதற்கு அனுமதிச்சானே என்ற நன்றி உணர்வு இருக்கணும். எத்தனையோ பேர் வந்து அவங்க தொழணும்னு நினைக்கிறாங்க, ருக்கு செய்ய முடியல, சஜ்ஜா செய்ய முடியல, அவங்களுக்கு மூட்டு வலி இருக்கும், அவங்களுக்கு வந்து கை கால் இருக்காது, எவ்வளவு சிரமம். அல்லாஹ் உங்களுக்கு தொ அவனை தொழுவதற்கு எல்லா வாய்ப்பையும் நேரத்தையும் தந்திருக்கிறானே இல்லைங்களா? இன்னைக்கு ஒருத்தருக்கு எதுக்கு சின்னதாக கிடைச்சாலும் நன்றி சொல்லுவார். ஒய்ஃபை ஃப்ரீயாக கிடைக்குதா நன்றி சொல்லுவார். ஆனால் நமாஸ் அல்லாவை வந்து நமாஸ் செய்யறதுக்கு அல்லாஹ் ஒரு வாய்ப்பு கொடுத்தான் இல்லையா? அந்த பள்ளிக்கு வந்து தொழ வாய்ப்பு கொடுத்தான், அதுக்கு எத்தனை பேர் நன்றி சொல்கிறார்கள். அடுத்து பன்னெண்டாவது விஷயம், சபுர் இருக்கணுங்க. அதாவது பொறுமை இருக்கணும். தொழுகையை காமா தொழணும். கோழி கொத்தத்தை போல டப்பு டிப்புன்னு தொழுதுட்டு ஓடக்கூடாது. ஒரு ரஷ் இருக்கக்கூடாது அவர் தொழும்போது இல்லைங்களா? நெட்ஃப்ளிக்ஸ் பார்க்கறதுக்கு ரெண்டு மணி நேரம் கூட அவர் ஓகே, பொறுமை இருக்குது, சபுர் இருக்குது. ஆனால் அஞ்சு நிமிஷம் தொழுகையில் அவ்வளோ கஷ்டம் அவருக்கு, அவ்வளோ வஸ்வாஸ். இன்னொரு புறம் பதிமூன்றாவது விஷயம், மஹப்பத் இருக்க வேண்டும். அல்லாவின் மீது ஒரு காதல் இருக்க வேண்டும், ஒரு நேசம் இருக்க வேண்டும். அப்போ தான் நீங்கள் தொழுகிற தொழுகை உங்களுக்கு இனிமையாக இருக்கும், ஒரு பாரமாக இருக்காது. பதினான்காவது விஷயம், தவக்குல். அல்லாவின் மீது நம்பிக்கை இருக்க வேண்டும். எல்லாம் அல்லாவுடைய கையில தான் இருக்கு என்று அவர் நம்பி தொழுகை செய்ய வேண்டும். வஸ்தைனு பி சபரி வஸ்வலா, நீங்கள் சபுரோடு என்ன செய்யுங்க, தொழுகையை கடைபிடிங்க நல்லா சொல்றான். அல்லாஹ் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் சரி செய்வான். தொழுகையில மன நிம்மதியை தேடினாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுதான் ராஹத் எனக்கு கொடுக்குதுன்னு சொன்னாங்க இல்லைங்களா? அடுத்த முக்கியமான விஷயம் சுக்கூன், அந்த அமைதி இருக்க வேண்டும் தொழுகையில். அந்த சுக்கூனா அந்த தொழுகையை தொழணும். உள்ளார்ந்த ஒரு அமைதி இருக்க வேண்டும். இன்றைய இன்றைய காலத்தில் நீங்கள் பார்க்கலாம், வேகமாக ஸ்க்ரோல் பண்ணுறது போல், வேகமான என்டர்டெயின்மெண்ட் போல் நம்மளுடைய தொழுகை இருக்கக்கூடாது. அதில் ஒரு மன அமைதி, உள்ளார்ந்த அமைதி இருக்கணும். திக்ர் செய்வதாக இருந்தாலும் சரி, முழு தொழுகையிலும் சரி. அடுத்தது முராக்கபா இருக்கணும். அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்ற உணர்வு அவருக்கு இருக்க வேண்டும். ஸோ ஒருத்தர் அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்று எப்படி தொழுவார், எப்படி தொழணும்? ஒவ்வொரு செயலையும் அல்லாஹ் பார்க்கிறான் என்று உணர்ந்து விரும்பி தொழ வேண்டும். இன்றைக்கு மக்கள் பார்க்கலாம் இல்லைங்களா, ஒரு சிசிடிவி பார்த்தா என்ன செய்கிறாங்க, மக்கள் அடங்கிடுறாங்க, சேட்டை செய்யறதில்லை. நான் அல்லாஹ் பார்க்கிறான் என்ற அச்சம் கொஞ்சம் கூட பலர் மனதிலும் இல்லை. அடுத்து பதினேழாவது விஷயம் சிதுக்கு.
அந்த உண்மைத்தன்மை இருக்கணும். நம்ம துவா செய்யும்போது அந்த உண்மையாக துவா செய்யணும். ஆஹ் துவாலாம் எல்லாம் ஏற்றுக்க மாட்டான், இப்படி இதெல்லாம் எப்படி கிடைக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம் துவாவுக்கும் நம் வாழ்க்கைக்கும் பொருத்தம் இருக்க வேண்டும். அது உண்மையாக கேட்க வேண்டும். அல்லாஹ் எனக்கு நிச்சயம் தருவான் என்று, கண்டிப்பாக தருவான் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது, ஸோ தொழும்போது கியாமத் நாளில் அல்லாஹ்வுக்கு முன் நிற்பதற்கான ஒரு ரிஹர்சல் தாங்க தொழுகை. ஸோ ஆகிரத்தை பற்றிய பார்வை அவருக்கு இருக்கணும். அடுத்து கனா இருக்கணும், கனா அது திருப்தி இருக்கணும் அவருக்கு, அந்த போதும் என்ற மனம் இருக்கணும். தொழுகையை விரைவில் முடிக்காம அமைதியாக அதை நிறைவேற்ற வேண்டும். அடுத்தது முக்கியம், இஹ்சான் இருக்க வேண்டும். அல்லாஹ்வை பார்க்கிறது போல அவர் தொழ வேண்டும், விரும்பி தொழ வேண்டும். அப்படி அவர் முடியலனா கூட அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்று தொழ வேண்டும். இது இஸ்லான் இஹ்சானுடைய இரண்டாவது நிலை தான் இது. அப்போ அவர் ஒரு கவனத்தோட தொழுவார். தொழுகையை உயர்ந்த நிலையில வச்சு பார்ப்பார். அந்த தொழுகை அவருக்கு அழகாக இருக்கும், இனிமையாக இருக்கும், ஒரு நூறு ஒளியாக இருக்கும், அது ஒரு வலிமையான இருக்கும். ஸோ உங்களுக்கு ஹுஷு இல்லை என்றால் உங்களுடைய தொழுகை சஹீஹாக இருக்கும், ஆனால் தொழுகையோட முழு அஜர் கிடைக்காது, முழு நன்மை உங்களுக்கு கிடைக்காது. இஹ்லாஸ் இல்லாவிட்டால் அந்த தொழுகை என்னவாயிடும், முகஸ்துதியுடைய ஒரு தொழுகையாக மாறிவிடும், பாவம் தான் கிடைக்கும் அப்புறம். ஸோ வந்து ஒரு தொழுகையில் அவருக்கு அந்த நிதானம் இல்லாமல் அவர் தொழுதார்னா இவன் தொழாத இவன் தொழாதவன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அது துமானீனா இருக்கணும், ஒரு சாந்த நிலை இருக்கணும் தொழுகையில. இல்லை என்றால் அது சரியான தொழுகையாக அது இருக்காது. ஸோ சரியான நிய்யத் இல்லை என்றால் அவருடைய தொழுகையே பாத்தில் ஆயிடும். ஒரு நமாஸுடைய ரூஹ் என்பது இந்த ஃபிக்ஹுல் பாத்தின் என்பதுங்க, உள்ரங்கமான இந்த ஃபிக்ஹ் சட்டங்கள். எப்படி ஒரு உயிர் இல்லாத உடம்பு மதிப்பற்றதோ அது போல இந்த ஃபிக்ஹுல் பாத்தின் இவை பேணப்படவில்லை என்றால் அந்த தொழுகையே உயிர் இல்லாத ஒரு தொழுகையாக அது ஆகிவிடும், ஒரு பலவீனமான தொழுகையாக அது ஆகிவிடும். நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அந்த நன்மை நமக்கு கிடைக்காது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் இந்த விஷயங்களை பேணி தொழக்கூடியவர்களாக ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.